Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany. Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany செய்திகள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் எரிபொருள் சேமிப்பு தொடர்பாக ஆலோசனை வழங்குகின்ற நிலையங்களில் மக்கள் அதிகரித்து வருகின்றார்கள்.
ஜெர்மன் அரசாங்கம் இதுவரை காலமும் எனர்ஜி பராட்டுங் என்று சொல்லப்படுகின்ற எரிபொருட்களை சேமிப்பது சம்பந்தமான ஆலோசனை வழங்குவதற்கு பல ஆலோசனை மையங்களை ஏற்படுத்தியிருந்தன. இதே வேளையில் அண்மை காலங்களாக இவ்வாறு இந்த மையங்களிலேயுடைய உதவிகளை நாடுபவருடைய எண்ணிக்கையானது அதிகரித்துள்ளதாக Germany யின் வர்த்தக மந்திரி ரோபர்ட் ஹாபக் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். கடந்த ஒரு கிழமைகளில் மட்டும் இவ்வாறு நாற்பத்தி எண்ணாயிரத்துக்கு மேற்பட்ட விண்ணங்கள் விண்ணப்பங்கள் வந்து சேர்ந்துள்ளதாகவும், இதன் காரணத்தினால் அரசாங்கமானது எதிர்காலங்களில் இவ்வாறு இந்த எரிபொருள் சக்தி ஆலோசனை மையங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்ற பொருளாதார மானியங்களை குறைக்கப் போவதாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குழந்தை ஒன்றுக்கு சமூக உதவி வழங்கப்படுவது மறுக்கப்பட்டதால் அந்த குழந்தையின் தாயார் நீதிமன்றத்திற்கு சென்று நீதியை பெற்றிருக்கிறார்.
சமூக பணத்தில் வாழ்கின்ற ஒரு பெண்ணானவர் ஒரு பெண் குழந்தையை பிரசவித்ததாகவும், இதே வேளையில் இந்த சமூக பணத்தில் வாழ்கின்ற இந்த பெண்ணானவர் இந்த பெண் குழந்தைக்கு சமூக பணத்தை வழங்குமாறு நிர்வாகத்துடன் வேண்டுதலை விடுத்ததாகவும், இதே வேளையில் இந்த நிர்வாகமானது இந்த தாயாரிடம் இந்த பெண் குழந்தையின் தந்தை யார் என்று வினவிய பொழுது இவர் தந்தையினுடைய த தரவுகளை வழங்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இதன் காரணத்தினால் சமூக பணமானது இந்த பெண்ணிற்கு பெண் குழந்தைக்கு வழங்க மாட்டேன் என்று முடிவெடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த பெண்ணானவர் இதற்கு எதிராக சமூக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததாகவும், இதே வேளையில் சமூக நீதிமன்றமானது தற்பொழுது ஆறு ஏஎஸ் ஒன்று சைபர் ஒன்று ஒன்று பதினைந்து என்ற வழக்கில் இந்த பெண்ணிற்கு சாதகமான முறையில் தீர்ப்பு ஒன்றை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சமூக நீதிமன்றம் பெயர் தனது தீர்ப்பில் ச இந்த பெண்ணானவர் தனது குழந்தையின் தந்தையார் என்று அறிவிக்க கடமைப்பட்டுள்ளார் என்றும், இதே வேளையில் இதை விட Germany யின் அடிப்படை சட்டமானது எவர் ஒருவர் தனது சீவியத்தை கொண்டு நடத்த முடியாத நிலையில் இருந்தால் அவர்களுக்கு அரசாங்கமானது சமூக உதவி பணத்தை வழங்க கடமைப்பட்டுள்ளது என்ற கருத்தை முன்வைத்து இந்த பெண்ணிற்கு ஆதரவான முறையில் தீர்ப்பை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் மற்றொரு வழக்கில் மாவட்ட நீதிமன்றம் பிராங்க்போர்ட்டானது ஒரு காட்டமான முடிவொன்றை எடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது Corona காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜெர்மன் நாட்டிலிருந்து போலாந்து நாட்டுக்கு ஒரு நபர் தனியார் பஸ் ஒன்றில் பிரயாணம் செய்ததாகவும், தனியார் பஸ்ஸில் கழிவறைகளை பயன்படுத்த முடியாத காலம் அந்த நேரமாக இருந்த காரணத்தினால் பஸ் ஓட்டுநரானவர் குறிப்பிட்ட நேரங்கள் இடங்களில் இந்த பஸ்ஸை தரிக்க தரிப்பிக்க கடமைப்பட்டுள்ளார் என்றும், இதேவேளை இந்த பஸ் ஓட்டுநர் இந்த பஸ்ஸை குறிப்பிட்ட இடங்களில் தரிப்பிக்காத காரணத்தினால் தான் இதன் இதன் விளைவினால் நோயடைந்ததாகவும், இதற்காக இந்த பஸ் நிறுவனமானது தனக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றமானது தற்பொழுது பஸ் நிறுவனமானது இந்த நபருக்கு இவ்வாறு நஷ்ட ஈடை வழங்க வேண்டிய அவசியமில்லை என்று தீர்ப்பு வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை பதிமூன்றாம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு ஆயிரத்தி இருநூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். இரண்டாயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் ஆயிரத்து முன்னூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா இருபத்தேழு, எண்ணாயிரத்து ஐந்து ஜோரிச். தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று அஞ்சூற்று எட்டு பதினாறு எழுபத்து நான்கு. Germany நாட்டில் தொழிலாளர்கள் பற்றாக்குறை தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்றது.
ஜெர்மன் நாட்டில் பயிற்றப்பட்ட தொழிலாளருக்கு மட்டும் பற்றாக்குறை உள்ளதாக தற்பொழுது தெரியவில்லை. காரணம் என்னவென்றால், சாதாரண விற்பனையாளர்களுடைய கூட ஜெர்மன் நாட்டில் வெகு விரைவில் ஆட்பற்றாக்குறை ஏற்படும் என்று ஒரு நிறுவனமானது தனது தரவுகளை தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜெர்மனியில் சாதாரண விற்பனை தொழிலாளிகள் கூட முப்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட வெற்றிடங்கள் ஏற்படும் என்றும் இந்த அமைப்பானது தனது கருத்தை தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் பால பாடசாலைகளில் குழந்தைகளை கவனிப்பதற்குரிய பயிற்றப்பட்ட பயிற்சியாளர்களுடைய தொகையும் வெகு குறைவாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இவர்களுடைய தொகையானது இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூறாக இருக்கும் என்றும் இந்த அமைப்பானது தெரிவித்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் பாட பாடசாலையை கூட கல்வி கற்பதற்காக கற்பிப்பதற்காக ஜெர்மன் அரசாங்கமானது வெளிநாடுகளிலிருந்து இவ்வாறு பயிற்றப்பட்ட பாட பாடசாலை ஆசிரியர்களை உள்வாங்குவதற்கு முனைந்து வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany நாட்டில் புகலிடம் பெற்றிருப்பவர்கள் பாரிய வன்முறை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதால் அவர்களை நாடு கடத்துவது தொடர்பாக அரசாங்கம் திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
Germany யில் அண்மை காலங்களாக சிரிய மற்றும் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த அகதிகள் பாரிய வன்முறைகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். குறிப்பாக சிரிய நாட்டைச் சேர்ந்த குற்ற குற்றவாளிகள் கத்திக்குத்து சம்பவ தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இதே வேளையில் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர் கூட இவ்வகையான நிலையை கடைபிடித்து வருகின்றார்கள். இதன் காரணத்தினால் ஆப்கானிஸ்தான் மற்றும் சிரிய நாட்டைச் சேர்ந்த அகதிகள் இவ்வாறு குற்றவியல் சம்பவங்களில் Germany யில் ஈடுபடும் பொழுது அவர்களை நாட்டை விட்டு கடத்த வேண்டும் என்ற கோஷங்கள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. இதன் காரணத்தினால் Germany யினுடைய தற்போதைய கூட்டு அரசாங்கத்திற்கு பல இடங்களிலிருந்தும் அழுத்தங்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இதே வேளையில் தற்பொழுது ஆப்கானிஸ்தான் நாட்டு குற்றவாளி அகதிகளை ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு அனுப்புவது சிரமம் என்ற காரணத்தினால் Germany யின் அரசாங்கமானது உஸ்பெகிஸ்தான் நாட்டுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பயன் மாநிலத்தில் உள்ள உள்ளூராட்சி அமைச்சர் ஹேமன் அவர்கள் தனது மாநிலத்தில் இவ்வாறு நானூறுக்கும் மேற்பட்ட சிரிய மற்றும் ஆப்கானிஸ்தான் நாட்டு குற்றவியல் அகதிகள் உள்ளதாகவும் இவர்களை உடனடியாக தான் நாடு கடத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போவதாக கூறியிருக்கின்றார். இதே வேளையில் இவ்வாறு ஆப்கானிஸ்தான் நாட்டு அகதிகள் அகதிகளை ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு அனுப்பினால் அந்த நாட்டிலே தற்பொழுது ஆட்சி செலுத்துகின்ற தாலிபான்கள் கைகூப்பி வரவேற்பார்கள் என்று ஒரு ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்திருக்கின்ற பெண்ணினவாதி ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில் Germany யின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் ஃபாசர் அவர்கள் எதிர்வரும் காலங்களில் புதிய ஆயுத சட்டம் ஒன்றை பாராளுமன்றத்தில் தான் சமைக்க போ சமர்ப்பிக்கப் போவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக பொதுவெளி மற்றும் பொது போக்குவரத்துகளில் ஆயுதங்கள் கொண்டு செல்ல தடுக்கப்பட வேண்டும் என்பது தற்பொழுது இவரது நோக்கமாக இருக்கின்றது. இதே வேளையில் நீடசக்சன் மாநிலமானது ஏற்கனவே ஆறு சென்டிமீட்டருக்கு மேற்பட்ட கத்திகளை இப்போ பொது வெளியில் அன்றையில் பொது போக்குவரத்தில் கொண்டு செல்வது தடை செய்யப்பட்ட ஒரு விடயமாக கூறுகின்றது. இதே வேளையில் வெகு விரைவில் Germany யின் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமான புதிய சட்டம் ஒன்று தாக்கல் செய்யப்படும் என்றும் வெகு விரைவில் இது சட்டமாக அமுல்படுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் கத்திக்குத்து சம் தாக்கு தாக்குதல் சம்பவங்களை குறைக்கலாம் என்று ஜெர்மன் அரசாங்கம் நம்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கையருக்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரஷ்யாவானது உக்ரைன் மீது வலிந்து தாக்குதலை மேற்கொண்டு உக்ரைன் நாட்டினுடைய ஐந்தில் ஒரு பகுதிகளை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது உக்ரைன் நாட்டினுடைய அரச படையினர் ரஷ்ய நாட்டுக்குள் உட்புழைந்து பல பிரதேசங்களை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் உக்ரைனுடைய அரசு தரப்பில் இது சம்பந்தமான எதி செய்திகள் தெரிவிக்கப்படாமல் உள்ள நிலையில் ரஷ்யாவுடைய குர்சுக் என்ற பிரதேசத்தை தமது கட்டுப்பாட்டுக்குள் உக்ரைனுடைய அரசு படைகள் கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் காஸ்ப்ரோம் என்று சொல்லப்படுகின்ற எரிவாயு ஏற்றுமதி நிறுவனத்தினுடைய முக்கிய தளம் இந்த பிரதேசத்தில் உள்ளதாகவும் இதை தற்பொழுது உக்ரைனுடைய அரசு படைகள் தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த காஸ்ப்ரோம் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த பிரதேசத்திலிருந்து எரிபொருட்கள் உக்ரைனுக்கு ஊடாக ஆஸ்திரியா, சுலோவேனியா மற்றும் ஹங்கேரி போன்ற நாடுகளுக்கு வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நாளொன்றுக்கு தொண்ணூறு முப்பத்தி ஒன்பது மில்லியன் கூபிக் மீட்டர் கேஸ் ஆனது இந்த பிரதேசம் ஊடாக மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு வழங்கப்படும் என்றும் இந்த அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் ரஷ்ய தரப்பில் இது சம்பந்தமாக மேலதிக தரவுகள் வழங்கப்படவில்லை என்றும் இதே வேளையில் பாரிய சண்டைகள் அந்த பிரதேசத்தில் நடைபெற்று வருவதாகவும் ரஷ்யாவுடைய அரச படையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் காசா பிரதேசத்தில் இஸ்ரேலுடைய வான்படைகள் மூர்க்கத்தனமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தது. இந்த மூர்க்க மூர்க்கத்தனமான தாக்குதலின் பொழுது நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இஸ்ரேலிய வான்படையினால் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது காசா பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பினர் பதுங்கி இருப்பதாக சந்தேகிக்கப்பட்ட காரணத்தினால் இவ்வையான தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் நேற்றைய தினம் இஸ்ரேலானது லெபனானின் சிடோன் பிரதேசத்தில் பாலஸ்தீன அகதிகள் வாழ்கின்ற பிரதேசத்தின் மீது குண்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டதாகவும் இந்த குண்டு தாக்குதலின் போது ஹமாஸ் தீவிரவாத அமைப்பின் தளபதி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலுடைய அரச படை, குறிப்பாக வான்படையினர் தெரிவித்திருக்கின்றார்கள்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்து மூன்று, டோட்முண்ட், Germany.